கன்னிராசி அன்பர்களே, வருமானத்துக்கு குறைவிருக்காது. உறவினர்கள் வருகை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும்.
அலுவலகத்தில் உங்களின் ஆலோசனைகள் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படும். அதன் காரணமாக சில சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்களிடையே உங்கள் கௌரவம் உயரும்.
வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்படும் திறன் அதிகரிக்கும். சக வியாபாரிகள் உங்கள் ஆலோசனையை கேட்டு வருவார்கள். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பர்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. கணவருடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் 24, 30. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.